அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, இன்றும் வழமை போல தரம் ஆறில் முதலாம் தவணைக்குரிய ஒரு பாடத்தை நாங்கள் கவனிக்க போகிறோம். உங்களோட இஸ்லாம் பாடத்தில் ஒன்பதாவது பாடம் தொழுகை சம்பந்தப்பட்ட ஒரு பாடம். இதில் அடிக்கடி கேள்விகள் கட்டாயம் உங்களோட தவணை பரீட்சைகளில் கேட்கப்படுவதுண்டு. ஆகவே இந்த பாடத்திலையும் திரு சிறப்பாக நீங்கள் விளக்கங்களை பெற்று சிறு குறிப்புகளை அமைத்து கொண்டு இஸ்லாம் பாடத்தில் தவணை பரீட்சைகளில் கட்டாயம் நூற்றுக்கு தொண்ணூறுக்கு அதிகமாக இல்லாட்டி நூற்றுக்கு நூறு எடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். நாங்கள் அதையும் கூறிக்கொண்டு சிறு குறிப்புகள் எழுத நீங்கள் உங்களோட விடயங்கள் எல்லாம் தயார்படுத்தி வைத்துக்கொள்ளுங்கள். பேனை, ஹைலைட்டர்ஸ், கலர் பென்ஸ், அதே மாதிரி உங்களோட சிறு குறிப்பு புத்தகம் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இன்றைய பாடத்துள்ளால் பிரவேசிப்போம். சரி மாணவர்களே, இன்றைய பாடம் ஒன்பதாவது பாடம். தொழுகையில் ரெண்டு பாடங்கள் இருக்குது. பத்தாவது பாடமும் தொழுகையோடு சம்பந்தப்பட்ட பாடம். ஏற்கனவே முதலாம் தவணைக்குரிய, ரெண்டாம் தவணைக்குரிய, மூன்றாம் தவணைக்குரிய அனைத்து பாடங்களும் நான் இந்த YouTube channel free education YouTube சேனலில் அனைத்து பாடங்களும் விளக்கங்களும் தந்துள்ளேன். அதை நீங்கள் வேண்டிய நேரத்தில் ப பரீட்சை அருகாமையில் வேண்டிய நேரங்களில் போட்டு பார்த்து சிறு குறிப்புகள் எழுதி அழகிய முறையில் சிறப்பான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ரைட், இன்றைய பாடம் தொழுகை சம்பந்தப்பட்ட பாடம். தொழுகை என்றால் உங்களுக்கு தெரியும், ஐம்பெரும் கடமைகள் நான் சொல்லி தந்திருக்கிறேன். முதலாவது கலிமா, அடுத்தது தொழுகை, மூன்றாவது ஜக்காத், நான்காவது நோன்பு, அடுத்தது ஹஜ். ரெண்டாவது கடமை தொழுகை. தொழுகை என்றது அல்லாஹ்வால் எங்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு ஐம்பெரும் கடமைகளில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தான் தொழுகை. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் சரி, ரைட், நீங்கள் இளையவர், முதியவர், பலசாலி, பலவீனமானவர் அப்படின்னு தொழுகையை விடையலாம். தொழுகையை உரிய நேரத்தில் நீங்கள் தொழ பழகணும். தொழுகைக்கு யாரும் விதி விலக்கில்லை. அந்த விதத்தில் தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கலிமா ஷஹாதாவை மொழிந்து நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அதை வந்து அல்லாஹ்வை வந்து இரட்சகனாக நீங்கள் நம்புறீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் கட்டாயம் தொழுது வரணும். அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கினது ஐவேளை தொழுகை. எத்தனை வேளை? ஐவேளை தொழணும். நாங்கள் உங்களுக்கு தெரியும், சுபாஹ், லுஹர், அசர், அதே மாதிரி மஹரிப், அதோட இஷா தொழுகை. மொத்தம் பதினேழு ரக்காத்துகள் எந்த நாளும் ஒரு மனிதன் தொழணும். ரைட், அப்போ அதை வந்து விடுவதற்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. ஓகே, அப்போ நாங்கள் கட்டாயம் தொழணும். தொழுகிறது சரியான முறையில் இறை விசுவாசத்தோடு தொழணும். ரைட், தொழுது ஒழுங்கான முறையில் தொழுதா தான் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பூரணமான சன்மானம் கிடைக்கும். அது அலட்சியமாக, வேகமாக, அசட்டத்தனமாக, ஓதல்களையெல்லாம் ஓதாமல் ஒழுங்கில்லாமல் தொழுதுங்கண்டா அதால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அப்போ நாங்கள் தொழுகை தொழுதுட்டோம்னு நாங்கள் முஹ்மீனாக மாறிட மாட்டோம். தொழுகையை ஒழுங்காக தொழுதா தான் முஹ்மீன்களோட கூட்டத்தில் நாங்கள் இருப்போம். அது அசட்டத்தனமாக, ஒழுங்கில்லாமல், விருப்பம் இல்லாமல், ஒழுங்கில்லாமல் வேகமாக தொழுதோமெண்டா இறை நிறை நிராகரிப்பாளர்கள், அதாவது வந்து காஃபீர்கள் கூட்டத்தில் தான் எங்களை இறைவன் சேர்த்து கொள்வான். ஆகவே எங்களோட தொழுகை தான், தொழுகை எவ்வளோத்துக்குன்னா முஹ்மீனுக்கும் ஒரு காஃபீருக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடே தொழுகை தான். ஆகவே அந்த தொழுகையை பக்குவமாக ஒழுங்கான முறையில் நேர்த்தியாக அழகான முறையில் அல்லாஹ் விரும்பத்தகுந்த முறையில் தொழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிக்கிறாங்க, அப்படி ஒரு ஆள் ஒழுங்கான முறையில் தொழலாட்டி அலட்சியமாக தொழுகிறாருண்டா அவர் இறை நிராகரிப்பாளர்களை காஃபிர்கள் உடன் சேர்த்து கொள்ளப்படுவாங்க. அவங்களுக்கும் இந்த முஸ்லீம்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போகும். ஆகவே அந்த விதத்தில் ஒரு முஸ்லீமாக நாங்கள் வாழாமல் ஒழுங்கான முறையில் அல்லாஹ் விரும்புகின்ற முறையில் ஒழுங்காக நேர்த்தியாக தொழணும் என்பது தான் எங்களோட கடமையாக இருக்குது. அப் அந்த விதத்தில் தான் நாங்கள் அப்படி சரியான முறையில் தொழுவோம்டா, பக்குவமாக உரிய நேரத்தில் தொழுவோம்டா அதுதான் நல்லா சொல்கிறான், ஏற்றுக்கொள்வேன், தொழுகை என்ற ரீதியில் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு இருக்கிறான். ஆகவே ஐம்பெரும் கடமைகளில் தொழுகை இரண்டாவது கடமை. தொழுகை அனைத்து மக்களுக்கும், முஸ்லீம்களுக்கு அனைத்து பருவ வயதிலிருந்து முதிமை வரங்காட்டியும் இருக்கிற அனைவருக்குமே ஒரே சமமான கடமையாக தான் இருக்குது. அதே நேரம் நாங்கள் தொழுகிறது எந்த சந்தர்ப்பத்தில், ஏழு வயதாகினோடனே தொழ தொடங்கணும் ஒரு குழந்தை. அது பத்து வயதேனும் வயதாகியும் தொழலாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அடித்து சரி தொழ பழக்குங்க. கட்டாயம் பத்து வயதுக்கு உள்ளால ஒரு குழந்தை தொழ பழகணும். நீங்கள் இப்போ பத்து வயது தாண்டியவங்க, ஆகவே நீங்கள் பக்குவமாக அழகாக நேர்த்தியாக தொழுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மாணவர்களே, உங்களோட தொழுகையை நீங்கள் அழகானதாக அல்லாஹ் விரும்பத்தக்கதாக மாற்றிக்கொள்ளணும். தொழுகை எந்த சந்தர்ப்பங்களையும் விடையலாம். அப்போ நாங்கள் சொல்லுவோம், பிரயாணத்தின் போது இருக்கிறோம், ஒரு பயணம் செய்கிறோம், தூர பயணம், அந்த நேரம் தொழுகை எங்களுக்கு விட்டுட்டு போகலாம். அப்போ இறைவன் எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் தந்திக்கிறான், சுருக்கி சேர்த்து தொழும் விதம் படித்து தந்திருக்கிறான். அது பெரிய வகுப்புகளில் நீங்கள் விரிவாக படிப்பீங்க. இப்போது கூட அதை தெரிந்து கொள்ளணும். கஸ்ர செய்வது எப்படி, ஜம்மு செய்வது எப்படி என்று நீங்கள் தெளிவாக கேட்டு விளக்கம் பெறணும். கஸ்ர செய்கிறதுன்ற சுருக்கி தொழுகிறது, சேர்த்து தொழுகிறதுன்ற ஜம்மு செய்கிறதுன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் பிரயாணத்தின் போதும் நீங்கள் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க, இல்லாட்டி நாட்டிலேருந்து தூர் உங்களோட நாட்டுள்ளுக்கே நீங்கள் தூர பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, அந்த சந்தர்ப்பங்களில் கூட உங்களுக்கு தொழுகையை விட முடியாது. சுருக்கி அல்லது சேர்த்து தொழணும், அப்படி தான் இஸ்லாம் சொல்லுது. ஒரு நோயாளி, கடும் நோயாளி, அவருக்கு எலும்பி நின்று தொழ இயலாது. அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உட்கார்ந்து தொழுங்க. உட்கார்ந்தும் தொழ கஷ்டமான நிலைமையில் சாய்ந்த நிலையில் சைகையால் கூட தொழலாம். நாயகம் கடைசி காலம் வரையும் அவங்க மரண அவங்களோட மரணம் வரங்காட்டியுமே அவங்க தொழுதிக்கிறாங்க. ஆகவே தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலையும் விட இயலாது. ஒரு கட்டத்தில் எங்களுக்கு நீர் இல்லைன்னு வைப்போமே, தொழுவதற்கு நீர் இல்லை, எங்கேயுமே கிடைக்கிறதில்லை. அந்த சந்தர்ப்பங்களில் நீர் பயன்படுத்த இயலாத சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் சொல்லிக்கிறான், தயம்மம் செய்யுங்க. மண்ணால் உழு செய்கிற முறை தான் தயம்மம் என்று சொல்கிறது. தயம்மம் பற்றியும் விரிவாக ஏனைய வகுப்புகளில் விளக்கம் பெறுவீங்க. நீங்கள் விரும்பினா தயம்மம் பற்றி மேலதிக வாசிப்புகள், மேலதிக முறைகள் யூடியூப்லாம் தேடி படித்து கொள்ளலாம். ரைட். இப்படி நிறைய வழிமுறைகள் நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றணும், தேடி படிக்கணும். நூல்கள் இருக்குது, இன்றைக்கி நிறைய நூல்கள் வாசிக்கணும். நிறைய முறைகளில் உங்களுக்கு இஸ்லாத்தை தேடி படித்து பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுது. ஆகவே எங்களுக்கு தொழுகை விட இயலாது. எந்த சந்தர்ப்பங்கள், நீர் இல்லாத சந்தர்ப்பத்தில் தயமம் செய்யுங்க. பிரயாணம் செய்யும் போது சுருக்கி சேர்த்து தொழையலாம். நோயாளிகள் என்றால் எலும்பி நின்று தொழையலாட்டி உட்கார்ந்து தொழுங்க, இல்லாட்டி சாய்ந்த நிலைகளில் சைகையில் தொழலாம். இப்படி பல்வேறு ஆப்ஷன்கள், நிறைய ஆப்ஷன்கள் இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் தொழுகை எந்த கட்டத்துலையுமே விட இயலாது. ரைட். அப்போ அதுக்கு விடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கி இல்லை. அஞ்சு நேரம் கட்டாயம், எந்த சந்தர்ப்பத்துலையும் ஐந்து நேரம் ஒரு நாளில் தொழுதே நீங்கள் ஆகணும். எந்த ஒரு காரணத்துக்கும் அல்லாஹ் சொல்லில்லை தொழுகையை விட்டுட்டு பிறகு தொழுங்க, பிறகு தொழையிலும் என்றதை அல்லாஹ் சொல்லில்லை. அல்லாஹ் வந்து குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் கஸ்ரு ஜம்மு மட்டும்தான் செய்ய சொல்லியிருக்கிறான். ஆகவே மாணவர்களே நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. எந்த ஒரு பயணத்துக்காக வேண்டியும், எந்த ஒரு விழா, எந்த ஒரு வைபவத்துக்காக வேண்டியும் நீங்கள் தொழுகையை விட்டுற வேணாம். ஐந்து நேரமும் சரிவர உரிய நேரத்தில் தொழுதாதான் அல்லாஹ்விடம் எங்களுக்கு மறுமையில் அவனை அவன்ட கேள்வி கணக்கு விசாரணைக்கு முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரைட். ஆதலால் தொழுகைன்றது ஒரு நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமை. இஸ்லாத்தில் நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை, இது அடிக்கடி கேள்வியாக வருது. நேரம் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு கடமை தொழுகை தான். ஆகவே தொழுகையை செய்யும் போது நீங்கள் அலட்சியம் இல்லாமல் சரியாக செய்தீங்கன்னா தான் அதில் முழுமையான பயன்களை பெற்றுக்கொள்ளலும். அலட்சியம் செய்தால் விபரீதங்கள் கூட. ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொழுத வரணும் என்றதை உறுதிப்படுத்துறதுக்காக நிறைய அல் குர்ஆன் வசனங்கள் வந்திக்குது, நிறைய ஹதீஸ்களும் வந்திக்குது. இதில் கேள்விகள் வரையலும். தொழுகையின் முக்கியத்துவத்தை விளக்கக்கூடிய அல் குர்ஆன் வசனம் ஒன்றும் ஹதீஸ் ஒன்றும் குறிப்பிடுக என்று கேள்வி வரையலாம். ஆகவே மாணவர்களே, சிறு குறிப்பில் இந்த அல் குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் எழுதி வைத்துக்கொள்ளுங்க. எப்படி எழுதணும்னு நான் எந்த பழைய வீடியோக்கள் எல்லாத்துலேயும் படித்து தந்திருக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெளிவாக பெற்றுக்கொள்ளுங்க. ரைட், சரி பாருங்கள். முதலாவது அல் குர்ஆன் வசனம். அல் குர்ஆன் வசனம் இருபதாவது ஆயத்தில் பதினாலாவது வாக்கியமாக வந்திருக்குது. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு இறைவன் இல்லை, ஆகவே என்னையே நீர் வணங்கும், என்னை தியானித்து கொண்டிருக்கும் வண்ணம் தொழுகையை நிலை நிறுத்துவீராக. பாருங்க, கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், எப்படி நீங்கள் கட்டாயம் என்னைய நினைக்கணுமென்னா எப்படி நினைக்கணும்? சரியான முறையில் தொழுகை நிலை நிறுத்தணும், உரிய நேரத்தில், ஒழுங்கான முறையில், சரியான நேரத்தில், அவதானமாக அழகிய தக்வாவோடு இறைவனை நீங்கள் என்னைய தொழுதுவாங்க என்று அல்லாஹ்வே சொல்கிறான் அல் குர்ஆனில். அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் பதியப்படுது அஹ்மத்லேயும் அபூ தாவூத்லேயும். பாருங்க, உங்கள் குழந்தைகள் ஏழு வயதை அடைந்து விட்டால் அவர்களை தொழும்படி ஏவுங்கள். பத்து வயதை அடைந்தும் தொழாமல் இருந்தால் அவர்களை அடித்தாவது தொழச் சொல்லுங்கள் அப்படின்னு நாயகம் அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்களோட ஹதீஸில் பதியப்படுது. அதை பாருங்க, நபி அவங்களே சொல்லிக்கிறாங்க, எப்படி ஏழு வயதில் தொழ தொடங்கணும் ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை ஏழு வயதில் தொடங்கணும். பத்து வயதாகி அதாவது ஐந்தாம் ஆண்டுக்கு வந்தும் தொழுகல்லாட்டி என்ன செய்யணும்? பெற்றோர் வந்து கட்டாயம் கவனம் எடுத்து அடித்து சரி அவர்களை தொழ வைக்கணும். இல்லாட்டி பெற்றோருக்கும் பெரிய மறுமையில் கடுமையான விசாரணை இருக்கும். அதுவே அவர்களை நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியும் ஏற்பட்டுவிடும். தண்ட பிள்ளைகளை சரியான முறையில் அவங்க பத்து வயதாகி தொழ வைத்து விட வேண்டும். எப்படி சரி அப்படின்னா நீங்களும் இப்போ தொழக்கூடியவர்களாக கட்டாயம் தொழ வேண்டியவர்களாக இருக்கிறீங்க. இல்லாட்டி அது உங்களுக்கும் பெரிய ஒரு பாவம், உங்களோட பெற்றோருக்கு உங்களோட குடும்பத்துக்கே பெரிய ஒரு பாவமாக அமைந்து விடும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆகவே தொழுகை என்றது கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒன்று. அது செய்யலாட்டி பெரிய பாவம், அதுக்கான தண்டனை அல்லாஹ் தரவ இருக்கிறான் என்றதையும் அந்த ஹதீஸ் அல் குர்ஆன் வசனங்களில் எங்களுக்கு விளங்கி கொள்ளலும். இன்னும் தொழலாட்டி என்னென்ன பிரச்சனைகள், பிழைகள், தொழாமலே ஒரு ஆள் இருந்தால் என்ன நடக்கும்னு அல் குர்ஆன் வசனங்களில் வந்திருக்குது. பாருங்கள், எழுபத்தி நாலாவது ஆயத்தில் வந்திருக்குது. நாற்பத்தி ரெண்டாவது அல் குர்ஆன் வசனத்தில், அல்லாஹ் கேட்குறான், உங்களை ஜக்கர் என்ற நரகத்தில் நுழையச் செய்தது எது? ஜக்கர் என்ற நரகத்தில் ஏன் நீங்கள் வந்திக்கிறீங்க? ஜக்கர் என்ற இந்த கொடுமையான நரகத்துக்கு ஏன் வந்திக்கிறீங்க? அப்போ அந்த நரகவாசிகள் சொல்லுவாங்க, நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை என்று கூறுவாங்களாம். அப்போ நீங்கள் தொழல்லாட்டி உரிய நேரத்தில் ஒரு நாளில் ஐவேளை தொழல்லாட்டி அல்லாஹ் எங்கே உங்களை கொண்டு போய் சேர்க்கிறான்? ஜக்கர் என்ற பயங்கரமான நரகத்துள்ளுக்கு தான் அந்த ஆக்களை கொண்டு போய் சேர்த்துவான். ஒரு நாளைக்கு மூ மூன்று முறை நான்கு முறை தொழுது போதாது, ஐந்து முறையுமே உரிய நேரத்தில் கட்டாயம் மாணவர்களே நீங்கள் கட்டாயம் தொழணும். அதெல்லாம் எங்களுக்காக வேண்டி பதியப்படுது, அதெல்லாம் மறுமை விசாரணைக்குட்படும். நீங்கள் அசட்டைத்தனமாக அலட்சியமாக மூன்று நேரம் க ச தொழுவிருப்பீங்க, விழாக்களுக்கு வைபவங்களுக்கு செல்வதற்காக அந்த நாளையில் தொழாமல் இருந்திருப்பீங்க. அந்த நேரம் அந்த விசாரணையின் போது கடுமையாக விசாரிக்கப்பட்டு இவற்றினாலேயே நாங்கள் ஜக்கருன்ற நரகத்துக்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே ஜக்கருன்றது ஒரு கொடுமைப்படுத்தப்படுகின்ற பயங்கரமான ஒரு நரகமாக இருக்குது. அந்த நரகத்துக்கு போகிறவங்க எப்படிப்பட்டவங்க? உரிய நேரத்தில் தொழாமல் இருந்தவங்க, ஐவேளை தொழாமல் இருந்தவங்க, ஃபர்லான தொழுகைகளை விட்டு விட்டவங்க, இவங்க தான் ஜக்கருன்ற நரகத்துக்கு அல்லாஹ் கொண்டு போகிறான். ஆகவே நாங்களும் தொழுகையில் கவனம் எடுக்கணும். நேர்த்தியாக சரியாக உரிய முறையில் ஒவ்வொரு நாளும் ஐவேளையும் தொழுது வரணும் என்பதே குறித்து கொள்ள வேண்டும். ரைட், ஜக்கர் என்ற நரகம் பற்றியும் நீங்கள் சிறு குறிப்பில் எழுதி வைங்க. என்ன அதுவும் இடைக்கிடையே தொழாதவர்கள் போகும் நரகம், செல்லும் நரகம் எது என்று கேள்வி வரலாம். ஜக்கர் என்ற நரகம்தான் தொழாதவர்கள் போகின்ற நரகம். ரைட், அது சிறு குறிப்பில் எழுதி வைங்க, அது இடைக்கிடையே கேள்வியாக வரும். சரி மாணவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸில் பதியப்படுறது தான் நபி அவங்க சொல்லிக்கிறாங்க எப்படின்னா, யார் தொழுகையை பேணி கொள்கின்றார்களோ அவரோட தொழு அந்த தொழுகையால் அவரோட முகம் உடம்பு அனைத்தும் பிரகாசமாகும், அத்தாட்சியாகும். மறுமை நாளில் அவர் ஈடேற்றமாகி விடுவார். பாருங்க, தொழுகைன்றது ஒழுங்கான முறையில் தொழுது வருபவருக்கு நபி அவங்க சொல்கிறாங்க, அந்த தொழுகையே போதும் மறுமையில் பரிசாக அமைவதற்கு. அவரோட உடல் முழுவதும் பிரகாசமாக்கி காட்டும். நான் சொன்னேன், வுழு செய்தால் என்ன வுழு செய்கிறவங்களுக்கு நடக்கிற விஷயம், இந்த இம்மையில் ஒழுங்காக நேர்த்தியாக அழகான முறையில் வுழு செய்தவங்க மறுமையில் எப்படி இருப்பாங்க? உடம்பெல்லாம் பிரகாசிக்கப்படுற நிலைமையில் குர்ரன் முஹஜ்ஜலீன்களாக இருப்பாங்க. அப்போ அந்த தொழுகை தொழுதவங்க தான் அந்த வுழு செய்தவங்க உடல் முழுவதும் பிரகாசமாகவும் அந்த தொழுகை ஒரு அத்தாட்சியாகவும் மறுமை நாளில் ஒரு ஈடேற்றமாகவும் அமைந்துவிடும். அதே நேரம் தொழுகையை பேணுதலாக தொழாதவருக்கு என்ன நடக்கும்?
உரிய நேரத்தில் தொழல்ல, ஐந்து நேரம் ஃபர்லுகளை தொழல்ல, விட்டு விட்டு தொழுகிறது, தொழுகையில் அசட்டுத்தனமாக இருக்கிறது, வேகமாக தொழுகிறது, ஓதல்கள் ஒழுங்கில்லை, தஜ்வீத் முறையில் ஓதல் இல்லை, தொழும் போது ஒவ்வொரு விடயங்களை விளையாட்டுத்தனமாக ஊதாரித்தனமாக வேலைகள் செய்கிறது, இன்னும் மற்றவர்களுக்கு தொழும்போது தொல்லை கொடுக்கிறது, இப்படியெல்லாம் வேலைகள் செய்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? நபி அவங்க சொல்கிறாங்க, அந்த தொழுகை பிரகாசமாகவும் இருக்காது, சாட்சியாகவும் இருக்காது, ஈடேற்றமாகவும் இருக்காது. மாறாக இந்த ஆக்கள் என்ன செய்வான்? நல்லா தூக்கி கா காரூன், ஃபிரௌன், ஹாமான், உபை பின் கலப் என்ற காஃபிர்கள், கடும் பெற பயங்கரமான பாவங்கள் செய்த இந்த காஃபிர்களோட சேர்த்து வச்சிருவான். நீங்கள் நரகத்திலே இருங்க, நீங்கள் தொழுத தொழுக ஒழுங்கில்லை, ஆகவே இந்த காஃபிர்களோட நரக வேதனையை என்றைக்கும் அனுபவிச்சு கொண்டிருங்க என்று அல்லாஹ் இந்த காஃபிர்களுக்கு மத்தியில் தொழுத தொழுதாலும் ஒழுங்கா தொழாதவர்களை தூக்கி போட்டுருவான். ஆகவே நாங்கள் தொழுகையில் பயந்து கொள்ளணும், சரியான முறையில் தொழுது வரணும். மாணவர்களே, இந்த மாதிரியான நிறைய குர்ஆன் வசனங்களாலேயும் நபி மொழிகளாலேயும் தொழுகையை விடுறதால, தொழுகையை அசட்டத்தனமாக தொழுகிறதால ஏற்படக்கூடிய விபரீதங்களை விளங்கி கொள்கிறோம். அப்போ உங்களுக்கு கேள்வி வரையிலும் எக்ஸாமில், தொழுகையை ஒழுங்கான முறையில் தொழாமல் அசட்டைத்தனமாக இல்லாட்டி ஒழுங் ஒழுங்கில்லாமல் தொழுவதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை விளக்கும் அல் குர்ஆன் வசனம் ஒன்றும் அல்லது ஹதீஸ் ஒன்று, நபி மொழி ஒன்று குறிப்பிடுக அண்ட் வந்தால் நீங்கள் இதை அவ்வளவும் எழுதக்கூடியதாக இருக்கும். கேள்வி வரலாம். ஏன்னா உங்களோட பாடங்களில் மாணவர்களே அல் குர்ஆன் வசனங்கள் இருந்தால், ஹதீஸ்கள் இருந்தால் கட்டாயம் அதில் கேள்வியில் வரும். ஆகவே நீங்கள் சிறு குறிப்பு எழுதும்போது கட்டாயம் உங்களோட பாடத்தில் வரக்கூடிய அல் குர்ஆன் வசனம், ஹதீஸ்கள் இதெல்லாம் எழுதி வைத்து கொள்ளுங்கள். மனனம் செய்து கொண்டு போங்க. ஹதீஸல் மனனம் செய்யும்போது இறுதியில் அந்த ப்ராக்கெட்டில் எந்த ஹதீஸ் கிரந்தம் என்று எழுதணும். அல் குர்ஆன் வசனம் எழுதும் போது கட்டாயம் எந்த ஆயத்தில் எத்தனாவது வாக்கியமாக அது பதிவிடப்படுதுன்னு அந்த இலக்கங்களை இறுதியில் எழுதவும் தெரியணும். கொஞ்சம் கடினமான விஷயந்தான், ஆனால் முழுமையான புள்ளிகளை பெறுறதுக்கு அல் குர்ஆன் வாசனத்தை சரி எழுதுங்க கட்டாயம். அந்த நம்பர்கள் மறந்தாலும் வாக்கியத்தை சரியாக அங்கே சம்பூர்ணமாக எழுதிட்டு வாங்க. வசன் நம்பரை ஞாபகம் இருந்தால் ரொம்ப நல்லம். ரைட், அதையும் கூறிக்கொண்டு அடுத்ததுக்கு போகிறேன். சரி பாருங்கள், எனவே தான் அல்கு அந்த சொல்கிறாங்க, தொழுகையை வந்து எந்த காரணம் கொண்டும் நாங்கள் அசட்டையாக விட்டு செய்யப்படாது. தொழுகையில் சொல்லப்படுது எப்படின்னா, நாங்கள் தனித்து தொழுவதை விட நீங்கள் ஜமாத்தா தொழுதிங்கண்டா, ஜமாத்தா தொழுகிறதுன்றது என்ன, கூட்டாக தொழுகிறது அப்படின்னா பள்ளிகளில் போய் தொழுகிற, பள்ளி வாயிலில் தொழுகிறது, இல்லாட்டி வீட்டில் கூட்டாக தொழுகிறது. ஜமாத்தா தொழுகிறதுன்னா ஒரு தாயும் பிள்ளையும் கூட ஜமாத்தா தொழலும். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தால் வீட்டிலேயே ஜமாத் தொழலும். இல்லாட்டி பள்ளி வாயிலுக்கு போய் தொழுகிறது ஆண்கள்னா சிறப்பானது. இப்படி தொழுவதால் என்ன நன்மை? தனித்து தொழுவதால் ஒரு தொழுகைக்கு ஒரு நன்மை தான் வீதம் கிடைக்குது. ஆனால் ஜமாத்தா தொழுதால் அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கூடுதலாக கிடைக்குது. அப்போ ஆண்கள் மிக சிறப்பானது என்னென்னா அசான் கூறியதுடன் இக்காமத் சொல்லுவாங்க. இக்காமத் சொன்னதோடு ஜமாத்தா தொழுதுருவாங்க. ஐவேளை தொழுகையும் உங்களுக்கு கிட்ட இருக்கிற மஸ்ஜிதில் இப்படி தொழுவிப்பாங்க. ஆகவே நீங்கள் சோம்பேறிக்காது என்று சொன்னால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கூடுதலாக கிடைக்குது. அது ஒரு பெரிய வாய்ப்பு மாணவர்களே. கிட்ட இருக்கிற பள்ளி வாயிலுக்கு ஐவேளை தொழுகைக்காகவும் நீங்கள் போயிட்டு அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள பார்க்கணும். கூட்டாக தொழுவதால் இப்படி பெரிய ஒரு நன்மை இருக்குது. ஆனால் வீட்டில் தனித்து தொழுதா அந்த தொழுகைக்கு ஒரு நன்மை வீதம்தான், அந்த தொழுகையை தொழுதிங்கன்ற நன்மை தான் கிடைக்கும். ஆனால் கூட்டாக சேர்ந்து தொழுதிங்கன்னா இருபத்தேழு மடங்கு நன்மை கூடுதலாக கிடைக்க போகுது. பெண்கள் எப்படி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலும்னா, பெண் மாணவர்களே நீங்களும் கூட உங்களோட வீட்டில் உங்களோட சகோதர சகோதரிகள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு, தாய் தகப்பன் இருந்தால் வீட்டில் அப்படி சேர்த்து கொண்டு கூட்டாக வீட்லேயும் ஜமாத்தா தொழலும். ஐவேளை அப்படி ஜமாத்தா தொழுவீங்களே ஆனால் இருபத்தேழு மடங்கு நன்மை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ரைட். ஆகவே இந்த வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. ஏன்னா நபி அவங்களோட ஹதீஸில் இது வந்துக்குது. இது புகாரி, முஸ்லீம், திர்மிதி இந்த மூன்று ஹதீஸ் கிரந்தங்களையும் பதியப்பட்டிருக்குது. கூட்டாக தொழுவது தனித்து தொழுவதை விடவும் இருபத்தேழு மடங்கு நன்மையை அதிகரிக்கின்றது என்று நபி அவங்க ஹதீஸில் சொல்லிக்கிறாங்க. ரைட். அல்லாஹ்வாக்கு நாங்கள் வந்து தொழுவதன் மூலம் நெருங்குறோம் இல்லையா? அல்லாஹ் ஏன் தொழுகிறோம், என்ன நன்மைகள்னு கேட்டிங்கண்டா பாருங்கள், ஒரு தொழுகை மூலம்தான் நாங்கள் அல்லாட்ட துவா பிரார்த்தனைகளில் ஈடுபடுறோம். அதனால் அல்லாஹ்வை நாங்கள் சமீபமாக நெருங்குறோம். எங்களோட துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற ஒரு சந்தர்ப்பமாக தொழுகை அமையுது. நாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க தொ தொழுகை ஒரு சந்தர்ப்பமாக வாய்ப்பாக அமையுது. எந்த நேரமும் தொழும் போது நாங்கள் அல்லாஹ்வை நினைத்து பயபக்தியோடு இறையச்சத்தோடு தொழுகிறோம். அப்போ அந்த நேரம் கூட அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இல்லையா? எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். மனதால் உருகி அழுது புலம்பி நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறோம். ரைட். எங்களோட தேவைகளை அவனிடம் முறையிடுறோம். இப்படி பல்வேறு விடயங்களுக்கு தொழுகை நல்ல ஒரு பயிற்சியாக அல் நேரம் நேர முகாமைத்துவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக, அல்லாஹ்வை அடிபணியக்கூடிய ஒரு இடமாக இது சந்தர்ப்பமாக எங்களை இது ஏற்படுத்துது. அதே மாதிரி தொழுவதற்காக வேண்டி அஞ்சு நேரமும் போயிட்டு போயிட்டு நாங்கள் வுழு செய்கிறோம். அப்போ எங்களோட புறச்சுத்தத்தை நாங்கள் பேணிக்கொள்கிறோம். எங்களோட உடம்பு, எங்களோட உடல், எங்களோட வாழிடம், நாங்கள் தொழுமிடம், இதெல்லாம் சுத்தமாக வைத்துக்கொள்கிறோம். அந்த எங்களோட உறுப்புகள் பாருங்கள், தொழுவதற்காக வேண்டி ஏழு உறுப்புகள் இடைக்கிடையே நாங்கள் சுத்தப்படுத்திக்கொள்கிறோம். எங்களோட முகம், எங்களோட காது ரெண்டு, கைகள், கால் இடையிடையே நீர் படுறதால அது சுத்தம் அடையுது. ஆகவே இந்த உறுப்புகள் கூட வெளி உறுப்புகள் தூய்மை அடையுது. எங்களோட உள்ளமும் அல்லாட்ட முறைப்பட்டு கையேந்தி துவா கேட்டு, தக்வாவோட முறைப்பட்டு தேவையானவற்றை கேட்டு அழுது மனமுருகி செய்த தவறுகளுக்கு வருந்தி நாங்கள் துவா கேட்குறோம். இதனால் எங்களோட உள்ளம் தூய்மை அடையுது, அகச்சுத்தம் ஏற்படுது, உள்ளம் உடல் எல்லாம் ஆரோக்கியம் அடையுது, எங்களோட பாவங்களும் மன்னிக்கப்படுது. இப்படி பல்வேறு நன்மைகள் தொழுவதால் கிடைக்குது. ஆகவே மாணவர்களே, தொழுவதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் இவை பட்டியல் படுத்துக, எழுதுகன்னு கேள்வி வரையலாம். இவற்றை சிறு குறிப்பில் வடிவில் ஸ்டார் மார்க்ஸ் போட்டு எழுதி வைத்து கொள்ளுங்க. ரைட். அதே நேரம் இறுதியாக சொல்லேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, சுவர்க்கத்திட திறவுகோல். சுவர்க்கத்திட திறவுகோல் எது? தொழுகை. தொழுகை தான் உங்களுக்கு சுவர்க்கத்துக்கு போகிற ஒரு திறவுகோல். உங்களுக்கு ஒரு கீ ஒன்று தந்த மாதிரி அல்ல. ரைட். ஒரு கதவை திறந்து கொண்டு போகக்கூடிய சுவர்க்கத்தை அடையக்கூடிய இலகுவான வழி அழகிய முறையில் நீங்கள் தொழுகிறது தான். உங்களோட தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் முதலாவது மறுமையில் விசாரிப்பான். அதில் ஒழுங்காக நீங்கள் நேர்த்தியாக சரியாக செய்துட்டீங்கன்றாலே மறுமையில் உங்களுக்கு நேரடியாக சுவர்க்கத்தை அடையலாம். அதில் பிழைகள் நடந்தால் ஜக்கர் என்ற வேதனை செய்யக்கூடிய நரகவாசிகளிடையில் உங்களுக்கு போக வேண்டியதாய்விடும். ஆகவே தொழுகையை ஒழுங்கான முறையில் தக்வாவோட நாங்கள் செய்தாகணும். இதுதான் தொழுகை பற்றிய முதல் பாடம். ரைட். இந்த பாடத்தில் சிறு குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்க, தேவையானவற்றை பட்டியல் படுத்தி எழுதி கொள்வோம். சரி, இப்போது நாங்கள் பயிற்சியை பார்ப்போம். பயிற்சியில் கேள்வி கேட்டுக்கிறாங்க, மிக சரியான விடையின் கீழ் கோடிடுக. முதலாவது கேள்வியை பாருங்கள் மாணவர்களே. ஒரு முஸ்லீம் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டிய ஆக குறைந்த வயது, ஒழுங்காக வாசிக்கணும். தொழுகையை ஆரம்பிக்க வேண்டிய ஆக குறைந்த வயது எத்தனை? ஏழு, உங்களுக்கு தெரியும். ரைட். ஒரு முஸ்லீமை இறை நிராகரிப்போரிலிருந்து வேறுபடுத்தி காட்டும் அடையாளம். ஆகவே நான் சொல்லிக்கிறேன், நபி மொழி அது.
என்னது? முஸ்லீமையும் ஒரு காஃபிரையும் அல்லது இறை நிராகரிப்பாளரையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய விடயம் எது? தொழுகை. தொழுகையை நாம் தினமும் எத்தனை முறை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும்? தொழுகையை நாம் ஐவேளை அல்ல ஐந்து வேளை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். எது எது வரும்? சுபஹ், லுஹர், அசர், மஹ்ரிப், இஷா. இந்த ஐந்து வேளையும் நாங்கள் நிறைவேற்றோம். அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமாக உரையாடும் சந்தர்ப்பம் எதில் நாங்கள் மிக நெருக்கமாக அல்லாஹ்விடம் உரையாடுறோம்? எங்களோட தேவைகள் எல்லாம் முறைப்படுறோம், எங்களோட பாவங்களை மன்னிக்குமாறு துவா கேட்குறோம், எங்களுக்காக வேண்டி, எங்களோட பெற்றோருக்காக வேண்டி, எங்களோட குடும்பம், எங்களோட சமுதாயம், எங்களோட நாடு, இவற்றை எல்லாத்துக்காக வேண்டியும் நாங்கள் துவா கேட்கும் சந்தர்ப்பம் எது? தொழுகை இல்லையா? தொழுகையின் மூலம்தான் இது எல்லாத்துலையும் கூட நாங்கள் அல்லாஹ்விடம் உரையாடுறோம், அல்லாஹ்விடம் கேட்கிறோம் இல்லையா? ஆகவே எங்களோட தேவைப்பாடுகளை கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் அல்லாஹ்விடம் நாங்கள் நெருக்கமாக உரையாடும் சந்தர்ப்பமாகவே தொழுகை. சுவர்க்கத்தின் திறவுகோல் என வர்ணிக்கப்படும் வணக்கம் எது? இறுதியாக நான் சொல்லி தந்தேன், சுவர்க்கத்தின் திறவுகோல் என்று சொல்லப்படுகின்ற விடயம் தொழுகை என்று நபி அவங்க சொல்லிக்கிறாங்க. பாருங்க, கடைசி கேள்வி, தொழுகை பற்றிய அல் குர்ஆன் வசனம் ஒன்றையும் ஹதீஸ் ஒன்றையும் எழுதுக. பாருங்க மாணவர்களே, இப்படி கேள்வி எக்ஸாம்லேயும் வரலாம். தொழுகை பற்றி கேட்டுக்கிறாங்க, தொழுகை பற்றி குறிப்பிடுகின்ற அல் குர்ஆன் வசனம் ஒன்றும் ஹதீஸ் ஒன்றும் கேட்குறாங்க. இப்படி கேட்டு வரலாம். இல்லாட்டி தொழுகையிட முக்கியத்துவத்தை எடுத்து காட்டக்கூடிய அல் குர்ஆன் வசனம் ஒன்று தருக. தொழுகையை விடுவதால் ஏற்படக்கூடிய விபரீத விளைவை பற்றி குறிப்பிடும் அல் குர்ஆன் வசனம் அல்லது ஹதீஸ் ஒன்றை தருக. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். இப்படியானதுகள் கேள்வியில் வரலாம். இங்கே சிறு குறிப்பில் அழகிய முறையில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். பரீட்சையில் கேள்விகள் வந்தால் அழகிய முறையில் அப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும், இலகுவாக எழுதக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஆகவே மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் முதலாவது கமெண்ட்டில் உங்களுக்கு கிரேட் சிக்ஸுக்குரிய அனைத்து பாடங்களையும் உள்ளடக்கிய லிங்கை நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் முதலாம் தவணை, ரெண்டாம் தவணை, மூன்றாம் தவணைக்குரிய அனைத்து பாடங்களையும் அந்த லிங்கை தொட்டு படித்து கொள்ளலும், சிறு குறிப்புகளை உருவாக்கி கொள்ளலும், பரீட்சைக்கு ஆயத்தமாகி கொள்ளலாம். சரி, மீண்டும் அடுத்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.